மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், திவ்யா கணேஷ், அமித், பிரஜனு, சாண்ட்ரா இவங்கெல்லாம் இதுக்கப்புறம் நம்ம யாருக்கும் அட்வைஸே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தான். ஏன்னா இவங்கெல்லாம் நேத்திக்கிலிருந்து தந்த அட்வைஸின் பிரகாரம் பார்வதி அவர்கள் நல்லா யோசித்து சிந்திச்சு அதுக்கப்புறம் ஒரு ரிஃப்ளெக்ஸ் வந்து கொடுத்தாங்க பாருங்க. ஒவ்வொருத்தரையும் சமட்டி எடுத்து அடித்த மாதிரி வந்து இருந்தது. அதனால் இந்த நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு எப்பா சாமி, இதுக்கப்புறம் வாழ்க்கையில் யாருக்கும் நல்லது நினைக்கக்கூடாது, நல்லது சொல்லக்கூடாது, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணு, இதை பேசாத, இப்படி பேசு அப்படின்னு யாருக்கும் சொல்லவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா விஜே பார்வதி அடிச்சு அடி அந்த மாதிரி. அதே மாதிரி நம்மளோட திவாகர் அவர் என்னையா பேச்சு பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாப்புல பிக் பாஸ் அவர்கள், ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் டாஸ்க்கு. அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுவாரஸ்யமாக வந்து நடந்திருந்தது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் அவர்கள் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும் கூப்பிட்டு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாரு. அந்த டாஸ்க்கு கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு, புன்னகை. ஏன் அப்படின்னா நேற்றுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைல்டு கார்டு என்ட்ரி வந்து கொடுத்தாங்க. ஸோ எல்லாரையும் வச்சு செய்ய செய்யின்னு வந்து செஞ்சு விட்டாங்க. ஒரு மாதிரி எல்லாருமே ஆயிட்டாங்க. சொல்ல போனால் எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி ஒரு கட்டத்தில் தான் பிக் பாஸ் அவர்கள் இன்னைக்கெல்லாம் விட்டுட்டு ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாப்புல. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா நாலு பேர், அவங்கள பற்றி ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதுக்கு முதல் ஆளாக நம்ம திவாகர் அவர்கள் தான் வந்து போறாப்புல. மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. நிஜமாக சொல்கிறேன், அவங்க மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது. இப்போ வரைக்குமே எனக்கு திவாகரை பிடிக்காது. அவர் சமுதாய கருத்தெல்லாம் வேறு மாதிரி சொன்னார். தராதரம், தகுதி அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அது எல்லாமே தப்பு தான். But task is a task. அந்த இடத்துல அவர் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இன்றைக்கி ஒரு தரமான சம்பவத்தை தான் பண்ணியிருக்காப்புல திவாகர் அவர்கள். என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் பிரஜனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொழந்து எடுத்துட்டாப்புல. ஆக்சுவலாக பிரஜன் உள்ளர வரும்போது சாண்ட்ரா உள்ளர வந்தாங்க. அப்படி வரும்போது இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அட்டம்ப்டாக வந்துருந்தாங்க, அவ்வளோ ரூத்லெஸ்ஸாக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி ரொம்ப பர்சனலான விஷயத்தெல்லாம் எடுத்து பேச ஆரம்பித்தாங்க. அது ரொம்ப ரொம்ப மோசமாக வந்துருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பெண்கள் மேட்ரு, பெண்கள் மேட்ரை பற்றி இவர் எதுக்காக பேசணும்? நம்ம வீட்டில் அப்பா, அக்கா, தங்கச்சி எல்லாம் யாருமே வந்து இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது யாராவது நீங்கள் அந்த மாதிரி வந்து பேசுவீங்களா? ஏன் அந்த பொண்ணை பற்றி மட்டும் அப்படி பேசுகிறீங்க, அது தப்பு கிடையாதா அப்படின்னு சொல்லி போட்டு பொழந்து எடுக்கிறாப்புல. டெசிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப மோசமாக வந்து இருக்குது. சொல்லப்போனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் டெசிஷனே எடுக்கிற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் நம்ம திவ்யா அவர்கள் வந்து பதவி ஏற்றிருப்பாங்க. அப்போது நிறைய பொறுப்புகளை பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க.
அந்த நேரத்தில் வந்து பார்வதியை பற்றி வந்து பேசும்போது பார்வதியை எந்திரிச்சு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, என்னுடைய பர்சனல் விஷயத்தை யாரும் சொல்லாதீங்க, அதுவும் குறிப்பாக ஜென்ரல் போகிறோம்ல அதை பற்றி பேசவே பேசக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ரிக்வஸ்ட்ஃபுல்லாக வந்து வச்சுருப்பாங்க. அண்ட் ரொம்ப வார்னிங்காகவும் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு திவ்யா பயங்கரமாக கோவப்பட்டிருப்பாங்க. அதே போல் பிரஜன் அவர்களும் வந்து கோவப்பட்டிருப்பாங்க. ஸோ அதனால் பிரஜன் அவர்கள் ஒரு வார்த்தை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அது என்ன அப்படின்னா, கிளி கிளின்னு கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு வார்த்தை தப்பு, இதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திவாகர் வந்து கேட்டிருப்பாப்புல. அந்த ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லி, இவ்வளோ தான் அவருடைய வேல்யூவே, இப்படி தான் அவர் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி எல்லாம் வார்த்தைகளை விடலாமா, எங்ககிட்டலாம் வரும்போது தகுதி தராதரம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் இவரே கிளி கிளின்னு கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்லி சொன்னா. அடுத்த சாண்ட்ரா பற்றி பேசுகிறாங்க. குறிப்பாக என்ன பேசுகிறாரு அப்படின்னா, பெண்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், பெண்ணு மேட்டரை பற்றி நீங்கள் இப்படிலாம் ஓப்பன் பண்ணலாமா, இது தப்பு இல்லையா, உங்கள் நீங்களும் வந்து ஒரு பெண் தானே, ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தப்பாக தோணலையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கடுத்து திவ்யா, இவங்க வந்து ரொம்ப ஆனஸ்டாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டியோட வந்து இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக கோவப்படுறாங்க, நம்மளெல்லாம் அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அமித் அவர்கள், அமித் ரொம்ப அழகாக எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுறாப்புல. நான் வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாப்புல, கூல் அண்ட் கம்போஸ்டாக வந்திருக்காரு. ஸோ அதனால் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அவரை அப்படின்ற மாதிரி வந்து திவாகர் அவர்கள் வந்து முடித்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி. ஸோ பார்வதியை பற்றி அதாவது எல்லாருமே சொன்னாங்க, அதில் ரொம்ப ஹைலைட்டடான விஷயங்களை பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். பார்வதி அவர்கள் வந்த பிறந்தே கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு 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 வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்களை தான். பிரஜன் என்ன ஒரு கண்ணோட்டத்தில் வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த பேப்பரை கிழிக்கும் போதே அவ்வளோ ரூத்லெஸ்ஸாக வந்து இருந்தது, அவ்வளோ மோசமாக வந்து நடந்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்னமோ இங்கே இப்படி வந்து நிற்கிறது, அப்படி வந்து நிற்கிறது, எங்களை என்னமோ நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கொசு தான் அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசிட்டாங்க. ஸோ அதெல்லாம் நிஜமாவே எல்லாருக்குமே ஷாக்கிங்காக வந்துருந்தது. அடுத்ததாக சாண்ட்ரா அக்கா, இந்த மாதிரி பொதுவான ஒரு இடத்துல வந்து இந்த விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அது என்னுடைய பர்சனல் மேட்ரு, யாரும் என்னை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நான் வந்து ஒரு க்ரோவன் சில்ட்ரன். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அதோட ரிஃப்ளெக்ஸ் எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா நான் வளர்ந்துருக்கேன். சும்மா இது என்னமோ அப்படி இப்படி அது இது இது வெளியே நாங்கள் பார்த்தோம் இப்படி வந்து ஆகிப்போச்சு, நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற பேச்செல்லாம் இங்கே பேசாதீங்க.
எனக்கு தெரியும், நான் இங்கே இருக்கேன், என்ன பண்ணுறேன்னு தெரியும், என்ன நடக்க போகுதுன்றது தெரியும், நான் அதை பற்றி எப்படியோ அதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஸோ அதை பற்றி நீங்கள்லாம் கவலைப்படவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரே அடியாக திவ்யா முதல் கொண்டு எல்லாரையும் போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. அமித் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸை தான் வந்து கொடுத்தாங்க எல்லா கண்டஸ்டன்ட்டுமே, ஓகேவா? அண்ட் திவ்யா அப்படின்னு சொல்லி வரும்போது அதே பாயிண்ட்டை மறுபடியும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஆமாம் நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன், இங்கே நான் ஒரு கண்டஸ்டன்ட்டு, நீங்கள் வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டு, நீங்கள் சொல்கிறதுக்காக தான் உள்ளர வந்திருக்கீங்க, நான் அதுக்காக தான் கேட்க வந்தேன். ஆமாம் நான் கேட்டேன், நீங்கள் சொன்னீங்க, அதுக்கப்புறம் நான் அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டேன், அதுக்கப்புறம் நான் ப்ராசஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்க வேண்டியது நான். ஐயோ உங்கள் வீட்டில் என்ன சொல்லி நினைப்பாங்க, உங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க, சமுதாயம் என்ன நினைக்கும், டிவியில் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் வளர்ந்த ஒரு பெண்மணி, எனக்கு வந்து தெரியும் நான் என்ன பேசுகிறேன், எப்படி நடந்துக்கிறேன், யாருக்கிட்ட எப்படி பழகுறேன், எவ்வளோ லிமிட்டில் இருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி திவ்யாவுக்கு ஒரு ரிப்ளெக்ஸை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா, அதுக்கப்புறம் பிரஜன், இவங்க ரெண்டு பேருக்கு இன்னொன்று ஒன்று கொடுத்தாங்க. இப்போது ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் கூட்டு போய் க இன்னொரு ஆளை வந்து கூட்டு போய் பேசுகிறீங்கல்ல, சம்மந்தப்பட்ட ஆளை கூட்டு போய் இதெல்லாம் தப்புப்பா, இதெல்லாம் சரிப்பா, இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்கல்ல, அதே ஒரு விஷயத்த என்கிட்ட நீங்கள் ஏன் பேசலை அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்போ கமருதீன் கிட்ட நீங்கள் பேசிட்டீங்க, பட் என்னுடைய சைடு நியாயத்தையும் நீங்கள் கேட்டிருக்கணும்ல, அப்போ எனக்கு என்ன நடந்துடுச்சு அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன்ல, அதனால் நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டேன் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன்ல. ஆனால் நான் சொல்ல மாட்டேன், இங்கே மட்டும் இல்லை, நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன், என் வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நான் யாருடைய குடியும் கெடுக்கிறதுக்காக வரல அப்படின்றத கிளியராக சொன்னாங்க பார்வதி. நிஜமாகவே இதை வந்து இவ்வளோ எலிவேட் பண்ணி அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் காலையில் கூட வந்து திவ்யா அவர்கள் வந்து இதை பற்றி பேசும் பொழுது மறுபடி மறுபடியும் இந்த பொண்ணு எதுக்கு பொதுவான சபையில் மறுபடியும் மறுபடியும் இந்த விஷயத்தை வந்து கொண்டு வருது பார்வதி அப்படின்னு சொல்லி யோசித்தேன். பட் அது மூலிமா அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு வந்து தெரியல. பட் அவங்களே சொல்கிறாங்க, என்ன நடந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் யாரும் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாங்க விஜே பார்வதி. அது வந்து ரொம்ப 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 மோசமாக வந்து இருந்தது அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் கரெக்டான டைமில் கரெக்டான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை வச்சு இவங்க மைலேஜ் தேட ஆரம்பிச்சிருவாங்க வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக வந்தவங்க. அதையும் அவங்க சொல்கிறாங்களே, வெளியே இப்படி பேசுனாங்க, உள்ளே இப்படி பேசுனாங்க, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது, நான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத கிளியராக வந்து சொல்கிறாங்க விஜே பார்வதி. ஸோ அப்போ அவங்க பிரேவாக தான் ஒரு விஷயத்தை வந்து டெசிஷன் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அவங்கள வந்து விட்டுடலாம். அதுக்கடுத்து அரோரா சிங்க்லர் என்னங்க பாயிண்ட் பேசுகிறாங்க, என்ன வேலிடான பாயிண்ட் தெரியுமா பேசுகிறாங்க. பிரஜன் அவர்கள் வந்து நடந்துக்கிட்ட விதமே வந்து சரியில்லை, ரொம்ப மோசமான முறையில் வந்து நடந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சில பல வார்த்தைகளை யூஸ் பண்ணாங்க, கேவலமாக, மோசமாக, கீழ்த்தரமாக அப்படின்ற வார்த்தைகளை யூஸ் பண்ணாங்க, அது ரொம்ப மோசமாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி பிரஜனை அவ்வளோ அழகாக பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ரா அவர்களை அவ்வளோ தூரம் அழகாக பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சொல்கிறாங்க.
திவ்யா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரேவாக வந்து இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்பொழுது அதை கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சில நேரங்களில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி கற்றுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ it's means கற்றுக்கிட்டு வந்த விஷயங்களை வந்து நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி வெளிப்படுத்தவும் செய்கிறாங்க. கற்றக்கூடாது கற்றக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அவங்களே ஒரு லிமிட் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்குது அவங்களுடைய நடைமுறைகள் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அமித்துக்கு எல்லாருமே மோர் ஆர் லெஸ் வந்து எல்லாருமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து கொடுத்தாங்க. பட் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அரோராவுக்கு நல்லா பேச வருது, நல்லா கேம் அனலைசஸ் வந்து இருக்குது. பட் அந்த வேலிடான பாயிண்ட்டை கரெக்டான இடங்களில் சில இடங்களில் சொல்லாமலே வந்து விட்டுறாங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நெகட்டிவாக வந்து மாறுது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்வதி சொன்னாங்க, சாரி கைஸ் அதை நான் மறந்துட்டேன். அது என்ன அப்படின்னா அவங்க வெல் ப்ரிப்பேர்டாக வந்து வந்திருக்காங்க. அதாவது ஹோம் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு யாருக்கு என்ன பாயிண்ட் வந்து சொல்லணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நடந்துட்டுருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு பெண்மணி அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக வந்துக்கிறாங்க திவ்யா அப்படின்றவங்க. ஸோ அதனால் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத பட்டுன்னு போட்டு உடச்சிட்டாங்க பார்வதி. இதனை தொடர்ந்து கனியக்கா, அதுக்கப்புறம் எஃப்ஜே, இவங்க எல்லாரும் ஒரே பாயிண்ட்டை தான் திரும்ப திரும்ப வந்து சொன்னாங்க. பிரஜன் ரொம்ப கண்டிப்போடு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அமித் ரொம்ப காமன் கம்போஸ்டாக வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திவ்யா கொஞ்சம் ரூடாக இல்லாத மாதிரி வந்து இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூடாக இருக்காங்க, கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா நேற்றுக்கு வரும்போது ஃபயராக வந்தாங்க, இன்றைக்கி வந்து புசுவான மாதிரி பொசுக்குன்னு ஆயிட்டாங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்ன பாயிண்ட்டே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வேறு வேறு வடிவத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் விக்கல் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காமெடியாக வந்துருந்தது. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறதுக்கு வந்துட்டீங்க அப்படி இப்படிலாம் கேட்டிங்கல்ல, அப்போ நீங்கள் என்னக்கா பண்ண வந்தீங்க, எங்களுக்கு வரலைங்க, நாங்கள் என்ன வச்சுனா வஞ்சனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். மற்றபடிக்கு இந்த டாஸ்கில் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இல்லை. பிக் பாஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இங்கே பாருங்கள் டாஸ்க்கே வேணால் நிறுத்திடலாம், சொன்ன பாயிண்ட்டே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, அவர் சொன்ன மாதிரி அதே மாதிரி அப்படின்ற வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஓன் பாயிண்ட் இருக்குது, சொல்லணும்னு அவசியம் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், இல்லைன்னா டாஸ்க்கே நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்களே வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமும் மரமண்டைகள் அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருந்தது. என்ன பண்ணுறது, எல்லா சீசன்கள்லையும் இதான் நடக்குது. அதே மாதிரி இந்த சீசனும் நடந்துட்டுருக்கு. எனி how okay guys, இதுதான் அந்த என்ன உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற டாஸ்கில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.